ஹாய் காய்ஸ், அன்றைக்கி நாள் நான் ரோட்டில் போயிருந்தேன். போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஊட்டி வரிக்கெலாம் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி பக்கத்தில் போய் எவ்வளோன்னு கேட்டதுக்கு அப்படியே அவங்க வந்து சின்ன வரிக்கும் இருந்தது, பெரிய வரிக்கும் இருந்தது. சின்ன வரிக்கு வந்து நம்ம வந்து அப்படியே வெறுசாவே சாப்பிடலாம்பா, பெரிய வரிக்கு வந்து டீல எடுத்து தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன வரிக்கும் அப்புறம் ஒரு ரஸ்க்கு பாக்கெட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம் வீட்டுக்கு. நார்மலாக சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடிக்கவே முடியல, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. சரி வாங்க நம்ம பாலில் தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். பாலில் தொட்டு சாப்பிட்டோம், அப்படியே ஹார்டாக தாங்க இருக்குது. சரி வாங்க இப்போ நம்ம ரஸ்க் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ ரஸ்க்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஊட்டி வரைக்கும் எனக்கு ரஸ்க்கு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது நம்ம எப்படி சாப்பிடக்கூடாது போல். ஊட்டி வரைக்கும் ஒரு 10-20 நிமிஷம் பாலில் போட்டு ஊற வச்சு அப்படியே இது மாதிரி நல்லா முங்க முங்க நல்லா ஊற விட்டு அப்படி தான் சாப்பிடணும் போல். இப்படி நம்ம சாப்பிட்டோன்னா என்ன, பால் சூடு ஆறி போயிடும், அவ்வளோதான். சரின்னு சொல்லிட்டு நம்ம அதே மாதிரி முக்கி விட்டுட்டு ஒரு 10-20 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டு பார்த்தோம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து சாப்பிடலாம், ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்குங்க. நீங்களும் இதுக்கு முன்னாடி ஊட்டி வரைக்கும் சாப்பிட்டீங்களா சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.